ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் ஆட்டு ஈரல் தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு நான் மூணு வெங்காயம் எடுத்துக்கினேன், கொஞ்சம் நல்லா கிரேவியாக இருக்கட்டும்ன்ட்டுன்னு. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறிவேப்பிலை. இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சு ஆயில் விட்டுக்கணும். இதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு நல்லா செவக்கட்டும். செவந்ததோட ஆனியனை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஈரலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை கிளறி விடுறேன். இப்போது நல்ல மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச ஈரலை இதோடு ஆட் பண்ணிக்கணும். எல்லா ஈரலையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா கிளறி விடுறேன். இந்த ஈரலை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே கிளறி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஈரலை நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதுக்கான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு என்னென்ன மசாலானா தனி மிளகாய் தூள், சீரகத்தூள், மட்டன் மசாலா, மஞ்சள் தூள், கரம் மசால், இதெல்லாம் வந்து இப்போது நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த ஈரலில் தண்ணி ஆட் பண்ணுற வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த ஈரலுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. நடு நடுவில் கொஞ்சம் கிளறி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஈரல் நல்லா வெந்துடுச்சு. இதை இறக்கும் போது நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இங்கே பெப்பர் ஆட் பண்ணல. இந்த ஈரலை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டு ஈரலில் இரும்பு சத்து அப்புறம் வைட்டமின் பி அதிகமாக இருக்குது. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆட்டு ஈரலை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வரும்போது இரத்த சோகையிலேருந்து அவங்க விடுபடலாம். வாரம் ஒரு முறையாவது ஆட்டு ஈரலை சாப்பிட்டு வரும்போது அவங்க உடம்புல ரத்தம் நல்லா ஊறி ரத்த சோகை அபாயம் குறையும். ஃப்ரெண்ட்ஸ், Enga Ooru Madras சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.